தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மே மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மே மாதத்தில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தையும் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகளையும் இப்போ பார்க்க போகிறோம். மே மாத ஆரம்பத்தில் மே 1ஆம் தேதி அன்னைக்கு சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கார். அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. காலை 10:36 மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். மகர ராசியில் சந்திரன் தன் பயணத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்திக்கிறாரு, துவக்கிறாரு. கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் புதன், ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி அன்னைக்கு காலை 10:36 மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இது மே 1ஆம் தேதி அன்னைக்கு. மே 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் மீன ராசியிலிருந்து நீச்சஸ்தானத்தை விட்டு வெளிவந்து மேஷ ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு மே 10ஆம் தேதி அன்னைக்கு. மே 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன், அதாவது மே 13ஆம் தேதி ராத்திரி 14ஆம் தேதி விடியற் காலையில் சூரியன் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே 14ஆம் தேதி விடியற் காலையில் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மே 20ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி சொந்த வீட்டுக்கு வராரு. ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். மே 31ஆம் தேதி அன்னைக்கு மேஷராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இந்த மே 31ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா ரிஷபராசியில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. மே 14லேருந்து ரிஷபராசியில் குரு சூரியன் சேர்க்கை, மே 20ஆம் தேதியிலேருந்து குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, மே 31ஆம் தேதியிலிருந்து குரு சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை ரிஷபராசியில் ஏற்படுறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள், விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி நடராஜர் அபிஷேகம், மே 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம், மே 7ஆம் தேதி அமாவாசை. மே 10ஆம் தேதி அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் தங்கம் வாங்காதீங்க. தங்கத்தை ஒரு குந்துமணி தங்கமாவது தானம் கொடுக்கணும். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது ஜாஸ்தி வரும். அதனால தான் இப்போ நகைக்கடையில் எல்லாரும் நிறையா நகைக்கடையில் போய் எல்லோரும் வாங்குறதுனால நகைக்கடை விருத்தியாயின்னு இருக்கு. நமக்கு வந்து வாங்குகிற பவர் குறைஞ்சுன்னு இருக்கு. அதனால் அந்த அக்ஷய திருதியான மே 10ஆம் தேதி அன்னைக்கு மக்கள் அனைவரும் தங்களால் முடிந்த பொருட்களை ஒன்றா வஸ்திரம், இல்லாட்டி தங்கம், இல்லாட்டி பென்சில், பேனா, எது எது வேணால் நீங்கள் தானம் கொடுக்கலாம். சாப்பாடு அன்னதானம் பண்ணலாம். தயிர் சாதத்தை கலந்து பிசைஞ்சு கஷ்டப்படுறவாளுக்கு கொடுக்கலாம். கோயில்களில் விநியோகம் பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால உங்கள் வீட்டில் அன்ன சங்கடம் ஏற்படாது. மே 12ஆம் தேதி அன்னைக்கு சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கர ஜெயந்தி மற்றும் ராமானுஜர் ஜெயந்தியும் கூட. மே 24 வைகாசி விசாகம் பௌர்ணமி திதி அன்னைக்கு மகாபெரிவர் ஜெயந்தியும் வருது. மே 27ஆம் தேதி ராத்திரி 28ஆம் தேதியோட அக்னி நட்சத்திரம் முடிவு. அதுக்கப்புறமா மே 31ஆம் தேதி காலாஷ்டமி. காலாஷ்டமின்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி வரக்கூடிய நாள். அன்னைக்கு வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை பிரார்த்தனை செய்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பயிற்சிகள் மற்றும் விசேஷமான நாட்கள். இந்த மாதத்திற்கு பலன்கள் எப்படி இருக்குது, உங்கள் ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். தனுசு ராசி. அன்பிற்குரிய தனுசு ராசி நண்பர்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை, 5ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் குரு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. மே 1ஆம் தேதி அன்னைக்கு குரு வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ராசிநாதன் குரு 6ல் போய் மறையிறதுங்கிறது வந்து ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட உதவிகளை பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் உடம்புல ஏதாவது வியாதி இருக்கா, அந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம். அதே சமயம் வீடு மனை மாற்றத்திற்கான முயற்சிகளில் கடன் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, 5ஆம் இடத்துல இருக்கிற புதன் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு மே 10ஆம் தேதி அன்னைக்கு. இந்த மே 10ஆம் தேதி அன்னைக்கு மேஷராசிக்குள்ளே வரக்கூடிய புதன் உங்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்துவார். ஆனால் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சில நஷ்டங்களையும் தொய்வுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். ஆனால் 5ஆம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறதுனால, நீச்சஸ்தானத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால பெருசாக பாதிப்பு இருக்காது. பட் இருந்தாலும் வியாபாரிகள் மற்றும் குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகளுடன் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 6ஆம் இடம் ருண ரோகஸ்தானம், சத்ருஸ்தானம். அதனால் அரசாங்க வகையில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசியில் மே 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் தேவையில்லாத அபவாத சொற்களை கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியலாக உங்கள் பேரில் தப்பு குற்றச்சாட்டு சுமத்தக்கூடிய நேரம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
மேலதிகாரிகள் உங்களின் மீது தவறான குற்றச்சாட்டுகளை செலவிடுவார்கள். அதே சமயம் உங்களுடைய கடல் கடந்த பயணம், வெளியூர் பிரயாணங்களின் போது பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. மே 20ஆம் தேதிக்கு மேலே. மே 31ஆம் தேதி அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ரிஷபராசியில் 4 கிரக சேர்க்கை, குரு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்படும் பொழுது உங்களுக்கு அனாவசியமான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அஃபீஷியல் சைடில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். தாயாருடனான மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. வயிற்று உபாதைகள், நெஞ்சு எரிச்சல், அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் இந்த மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால. அதே சமயம் 4ஆம் வீட்டு அதிபதி 6ல் மறையிறதும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, உடம்பை மீறி நீங்கள் வேலை பண்ணுவீங்க, அதனால் வருமானத்திற்கு தொய்வு இருக்காது. 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களை பற்றிய பிளானிங் உங்களுக்கு சக்ஸஸை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் மே மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் யோகத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் மே 13ஆம் தேதி காலை 5 மணி 5 நிமிடத்திலிருந்து மே 15ஆம் தேதி மாலை 3 மணி 25 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமத்தன்னைக்கு பார்த்தாங்கன்னா சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருப்பார். மனசு அலப்பாயும், மனசில் தடுமாற்றங்கள் ஏற்படும், தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது யாருக்கு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இளம் வயது பிராயத்தினர், அதாவது திருமண விஷயத்தில் இருக்கிறவங்க, காதல் வயப்பட்டுள்ள நபர்கள், எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமான நபர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயம் பெற்றோரை விட்டு பிரிந்து வாழும் இளம் ஆண் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவர்கள் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது எதிர்பாலின நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையும் நம்பாதீங்க, நம்பாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்பி கெட்டவர்கள் நிறைய பேர் உங்கள் ராசியில், அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இளகிய மனதின் காரணமாக அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஏமாற்றங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், அதாவது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவபெருமானை வணங்குங்கள். என்னைக்கெல்லாம் வணங்கணும்னா திங்கட்கிழமை வணங்குங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கள், புதன், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் சிவபெருமானை வணங்கி வாருங்கள். தினமும் வணங்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் திங்கள், புதன், வியாழன், சனி ஆகிய நாட்களில் சிவபெருமானுக்கு உண்டான சிவ அஷ்டோத்தரத்தையோ சிவபுராணத்தையோ படித்து வாருங்கள். உங்கள் மனசில் இருக்கிற ஈகை குணத்தை குறைக்காமல் எதிர்த்தவர்கள் அல்லது எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த சிவபுராணம் ஒரு நல்ல மருந்தாக அமைந்து உங்களை காப்பாற்றும். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலாபலன்களையும் பரிகாரங்களையும் கிரமமாக செய்து வருவதன் மூலமாக இந்த மே மாதத்தில் அனைத்து விதமான யோகத்தையும் நீங்கள் பெற வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.